கொள்ளவில்லை.
Okay sir.
சரி,
நன்றி சார்.
அடுத்து நீங்களா செங்கல்பட்டா?
Yes sir. சரி சார்.
சரி சரி.
ஏதோ கம்மியாக கேள்வி கேட்டேன்.
இல்லை இல்லை, செங்கல்பட்டு நல்லா கேட்டீங்க, அருமையாக கேட்டீங்க. பட் நம்ம சில கேள்விகளுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது.
இல்லை, கேட்டால் நீங்கள் தான் சொன்னீங்க.
இன்னொரு கட்சி நடவடிக்கையை பற்றி
இல்லை சார், நீங்கள் கட்சியோட இல்லை சார். அதாவது உங்ககிட்ட ஒரு கருத்து இருக்காண்ணா, அதாவது நீங்கள் வந்து வேற யார் போய் இவர்கிட்ட கேட்டாலும் சரி ஒரு கருத்து பேசுவாங்க. நீங்கள் ஒரு கட்சி லீடரு, அதனால உங்ககிட்ட கேட்குறேன்.
கட்சியில் கேட்குறது தப்பு இல்லை. நான் ஏதோ இப்போ அரசாங்கத்தை பற்றி கேட்டீங்க, பதில் சொன்னேன். பழனிசாமி பற்றி பதில் சொன்னேன். அவர் விஜய் ஏன் வெளியில் வரல போகல அப்படின்னு நீங்கள் கேட்குறப்ப அதை அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொன்னால் நல்லா இருக்காதுல்ல. அது ஒரு புதிய கட்சி. இன்னொன்று உங்களுக்கு தெரியும், எங்களை விமர்சிப்பவர்களை நாங்கள் விமர்சிக்காமல் விட மாட்டோம். அதே நேரத்தில் இன்னொரு கட்சியை போய் இன்னொரு தலைவரை பற்றியே தேவையில்லாமல் விமர்சிப்பது அது எனக்கு பழக்கம் இல்லை, உங்களுக்கு தெரியும். அதனால தான், வேறு ஒன்றும்.
விஜய் வந்து பிஜேபியை வந்து பின்பற்றி தான் அவங்க அனுப்பிச்ச ஆளை தான் இவர் முன்னாடி நீ போ, முன்னாடி போனால் பின்னாடி வரேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் திமுகவை பற்றியே பேசுங்க, ஆனால் எங்களையும் சேர்த்து பேசுங்க. அப்புறம் இப்போ இந்த சம்பவத்துக்கு வந்து திமுக தான் ஃபுல் குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க. இதில் பிஜேபியும் பின் செயல்பாடு இருக்குது. நீங்கள் அடிக்கிற மாதிரி அடிக்கிற ஆடுற மாதிரி அந்த கணக்கில் வந்து விஜய் கூட்டுங்கிற மாதிரி ஒரு கதை ஒன்று சொல்லியிருந்தாங்க.
இதெல்லாம் கதைகள் தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சவரை விஜய் வந்து அவர் தலைமையில் கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக தான் நினைக்கிறேன்.
வாய்ப்புனா யார் கூட சார்?
இல்லை, அவர் தலைமையில் ஒரு கூட்டணி தேர்தலில் போட்டியிடுவதாக இருக்கிறதான் வாய்ப்பு இருப்பதாக நினைக்கிறேன். அது யார் கூடன்னா அது போக போகத்தான் தெரியும்
விஜய் தலைமை கூட்டணினா இப்போ அவர் சிஎம் கேண்டிடேட்டு, அதிமுக வந்து எடப்பாடி சார் வந்தாருன்னா அவங்க டெப்டி சிஎம் கேண்டிடேட் அந்த மாதிரி ஒத்துப்பாங்களா சார் அதிமுக?
சார். ஆனால் எனக்கு அதெல்லாம் தெரியாது சார். இப்போ தமிழ்நாட்டில் 4 கூட்டணிகளுக்கு 4 முனை போட்டி இருக்குன்னு சொல்கிறேன். திமுக தலைமையிலான கூட்டணி, என்டிஏ கூட்டணி, விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி, அதுபோல் நண்பர் சீமான் அவர்கள் தனித்தே நிற்பேன்னு 4 முனை போட்டி உருவாகும். இதை தாண்டி நீங்கள் கேட்டது மாதிரி எதிர்பாராத கூட்டணிகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இதில் அவரை இவரை ஏற்றுக்குவாரா, இவரை அவரை. ஆனால் பழனிசாமி பேசுவதை பார்த்தா அவர் தேர்தலில் தங்களால் சோபிக்க முடியாது தனது தலைமையில் அப்படிங்கிறத உணர்ந்து அவர் விஜய் அவர்களுக்கு கூட்டணி அழைப்பு விடுவது பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. அவங்க யாரோ 2 பேர் இவங்க கட்சிக்காரங்களே, பழனிசாமி அவர் கட்சிக்காரர்களே கொடியை இப்போ ஆசைத்து விட்டு, ஏன்னா பார்த்தவங்களாம் அந்த டிஷர்ட் ஏடிஎம்கே டிஷர்ட் போட்டிருக்கிறத தொலைக்காட்சிகளே பார்த்தோம். அவர் வந்து அவர் விஜய் தலைமையை ஏற்றுக்கொண்டு செய்வதற்கு முயற்சி செய்கிறாரோ இந்த தேர்தலில் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுகிறது.